ஏன் பசுமாட்டு கொம்பை எடுக்க சொல்கிறாங்கன்னா, பசுமாடு கன்று போடும்போது தன்னோட அதிகப்படியான கால்சியத்தை உற்பத்தி பண்ணும்போது அது கொம்பில் சேர்த்து வச்சுக்கும். அதில் ரிங் இருக்கும். அதிகப்படியான கால்சியத்தை அந்த கொம்பில் ரிங்காக மாற்றி வச்சுக்கும். அந்த விவசாயி எப்போ தண்ணி பாய்ச்சுன்னு கேட்டிங்கன்னா, உரம் போடும்போது தண்ணி பாய்ச்சுவேன் அப்படின்னு சொல்லுவார். அதோட அர்த்தம் என்னென்னா, அந்த உரத்தை வந்து கரைச்சி நிலப்பரப்பில் மண்ணில் போகும்போது அந்த பயிர் அதை வேர் மூலமாக எடுத்துக்கிட்டு மேலே கொண்டு போய் ஒளிச்சேர்க்கை பண்ணி உணவை தயார் பண்ணும். ஒரு பிஞ்சு 2 விரலுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கிற அளவு எடுத்துட்டு அந்த கொம்பு சிலிக்காவை நல்லா தண்ணியில் டைனமிஸ் பண்ணி நம்ம ஒரு காலையில் 10 மணிக்கு வயல்கள் நிறைய பெருந்துளியாக நம்ம பயிர்கள் மேலே தெளித்தோம்னா எந்த பூச்சி தாக்குதலும் அதுக்கு வராது. பசுமை கஃபே நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் பூங்குன்றன். நான் வந்து புதுச்சேரி மாநிலம் பூர்ணாங்குப்பத்தில் குடியிருக்கிறேன். நான் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி கரையாம்புத்தூரில் தலைமை ஆசிரியராக பணியாற்றுகிறேன். இங்கே வந்து எங்களுக்கு பூர்ணாங்குப்பத்தில் இருக்க பூர்ணாங்குப்பம் கிராமத்தில் எங்களுக்கு சொந்தமாக 2.5 ஏக்கர் விளைநிலம் இருக்குது. அந்த விளைநிலத்தில் இயற்கை விவசாயம் பண்ணின்னு இருக்கிறோம். கடந்த 2009-10லேருந்து இயற்கை விவசாயத்தில் மீது ஆர்வம். அதனால் அதனோட புரிதல்கள், நம்மளோட கூட இருந்த தொடர்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களால் எனக்கு இயற்கை விவசாயம் பிடிச்சது. இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் அப்பா அதுக்கு முன்னாடி இந்த 2.5 ஏக்கரில் நெல், மிளகாய், மணிலா, பருத்தி, கத்தரி அப்படின்னு எல்லா வகை விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே இருக்கிற தண்ணியோட பிரச்சனை இருந்ததுனால நான் வந்து மரப்பயிராக மாற்றிட்டேன். தென்னந்தோப்பா ஒரு பகுதியும் மாந்தோப்பா ஒரு பகுதியும் மாற்றிட்டேன். அதில் நடுவில் சப்போட்டா மரங்கள்லாம் வச்சுருக்கிறேன். விவசாயம் நல்லா தான் இருந்துட்டு இருந்தது. வருடம் ஒரு முறை இந்த மாந்தோப்பை குத்து விட்டுருவேன். தேங்காய் இளநீ பறித்து அறுவடை பண்ணி 2 மாதம் ஒரு தடவை கொடுப்போம். இப்படி தான் போயிட்டு இருந்தது. தானே புயல் எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு. நிறைய மரங்கள் விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட 90 தென்னை மரங்கள் மட்டுமே 90 மரம் விழுந்து போச்சு. அதுக்கப்புறம் எங்களால் திருப்பி அதை மீட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி இயற்கை சீற்றம் வந்துச்சுன்னா திருப்பி ஏந்திரிக்கிற அளவுக்கு மாற்றணுன்றதுக்காக என் பண்ணையை கொஞ்சம் கொஞ்சமாக வடிவமைக்கிற வேலையை ஆரம்பித்தோம். அப்போது ஒவ்வொரு விஷயமும் புரிதலோட இயற்கை விவசாயம் சம்மந்தப்பட்டதாகவே ஆரம்பித்தோம். 2011 நாட்டு மாடு ஒன்று, ஒம்பளாஞ்சேரி மாடு, திருவாரூர் மாவட்டத்திற்கு இருக்கிற காவிரி டெல்டா பகுதியில் மட்டுமே வாழக்கூடிய அந்த மாடை ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுலேருந்து கிடைக்கிற பொருட்கள் சாணம், கோமியம், பால், தயிர், நெய், இந்த மாதிரி பொருட்களை வச்சு விவசாயத்தை ஆரம்பித்தோம். அது வந்து நல்லபடியாக எங்களுக்கு நிறைய அந்த மாதிரி இடுபொருள் தயாரிக்கிறதுக்கெலாம் நிறைய பொருள் அதுலேருந்து கிடச்சிது. அதுலேருந்து இயற்கை விவசாயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்தோம். பஞ்சகவ்யம் தயார் பண்ண ஆரம்பித்தோம், பூச்சி விரட்டி தயார் பண்ண ஆரம்பித்தோம். அதையும் பாசனத்துக்கு இல்லையோ தெளிக்கிறதுக்கோ கொடுக்க ஆரம்பித்தேன். சிறிய மாற்றத்திற்கு அப்புறம் ரிசல்ட் எனக்கு கிடச்சிது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி இயற்கை விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நிலத்தை வடிவமைச்சு தகவமைச்சிக்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் வேலி ஓரம் மூங்கில் இருக்கும். அந்த மூங்கில் வந்து ஒரு காற்று தடுப்பானாகவும் ஒரு உயிர் வேலியாகவும் நாங்கள் வச்சு அதை பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு எதிர்க்க நிலத்துக்கு எதிர்க்க ஒரு கோயில் காடு, அந்த கோயில் காடுக்கு எதிர்க்க நிலம் இருக்கிறதுனால அதிகபட்ச தண்ணீர் உறிஞ்சுற தன்மை, சில பாதிப்புகள் இந்த மாதிரி இருந்தது. பாதிப்புகள்னால் மரங்கள்னால பாதிப்பு இல்லை, அதோட வேர்கள் எங்களுக்கும் அதுக்கும் ஒரு 20 அடி தூரத்துலேயே அந்த பாதிப்புகள் வந்து அதை வந்து தடுக்கிறதுக்காக தான் மூங்கில் வச்சோம். அந்த மூங்கில் வந்து அந்த வேர்கள் உள்ள நுழையாமல் அதை பாதுகாக்கிற வழியை பார்த்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 அடிக்கு ட்ரென்ச் இருக்கும், 4 அடி ஆழத்துக்கு. அந்த ட்ரென்ச் எதுக்காகனா ஒவ்வொரு தடவையும் பருவ காலத்தில் பெய்கிற மழைநீரை சேகரிக்கிறத வழக்கமாக வச்சுருக்கிறதுனால அந்த ட்ரென்ச் இருக்கிறதுனால உள்ளே போகிற மழைநீர் எங்கள் நிலத்தடியிலே சேமிக்கப்படுது. ஒவ்வொரு முறையும் மழை பெய்யும் போது அந்த தண்ணி கூட மேலே இருக்கிற சத்தான மண், ஃபெர்டைல் சாயில், டாப் சாயிலும் ஒரு ஒரு தடவை மண் அரிமானம் மூலமாக வெளியே போயின்னு இருக்கும். அதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரென்ச் எடுத்தோம். அதில் எங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு. அப்போது மழைநீருக்கும் சேகரிக்கப்படுகிறது, வளமான மண் வந்து அடிச்சுட்டு ஆற்றுல போய் வீணாக சேர்றதும் தவிர்க்கப்படுது. அதை பண்ணோம். அப்புறம் என்னோட பாசன முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. எங்களோட கால்நடை கழிவான சாணத்தை வந்து நாங்கள் பயோகேஸ் 2 யூனிட் பயோகேஸ் எங்கிட்ட இருக்குது. எங்களோட வீட்டு தேவைக்கு எல்பிஜி நாங்கள் பயன்படுத்துறதுல முழுமையாக இதை தான் சாண எரிவாயு கலனை தான் நாங்கள் பயன்படுத்தின்னு இருக்கிறோம் 2 வீட்லேயும். அப்போது அந்த மாதிரி கிடைக்கிற சாணத்தை சாண எரிவாயு மாற்றினோன்னா அதுலேருந்து கிடைக்கிற சிலரி சாண கரைசல் கிடைக்குது. அந்த சாண கரைசலை நாங்கள் வந்து மண்புழு உரம் தயார் பண்ணுறதுக்கு, மற்ற இடுபொருள் தயார் பண்ணுறதுக்கெலாம் நாங்கள் பயன்படுத்திக்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாசன நீர் கூட உணவுப் பொருளை அனுப்புறது, அதோட பாசன நீர் கூட நம்ம மாட்டுக்கொட்டா கழுவுற நீர், மாடு கழுவுற நீரை ஒரு தொட்டியில் சேகரித்து அந்த சேகரித்த நீரை தான் நான் வந்து பாசனத்தில் எங்கள் வயலுக்கு விடுற நன்னீர் கூட, நிலத்தடி நீர் கூட அதை சேர்த்து பயன்படுத்துகிறேன். இப்போ ஒரு ஒரு இடத்துல நிலத்தில் கொண்டு போய் உரம் போடுறது அதனால் தவிர்க்கப்படுது. நான் எல்லா இடுபொருளையும் அந்த உரத்தொட்டியிலே கலக்கி விட்டுறோம். ஒரு பக்கம் நல்ல நீர் ஊற்றிட்டு இருக்கோம், ஒரு பக்கம் அந்த தொட்டியில் இருக்கிற நுண்ணுயிர் கலவை, சாணக்கரைசல், இப்படி நிறைய உரப்பொருட்களை கரைச்சி எடுத்துக்கிட்டு பாசன நீர் கூட போய் நேராக நிலத்துக்கு வளப்படுத்துறத என்னோடய வாடிக்கையாக வச்சுருக்கிறேன். பாசன நீர் கூட உரத்தை அனுப்புறது தான். இப்போ ஒவ்வொரு விவசாயி கேட்டோம்னா அந்த விவசாயி எப்போ தண்ணி பாய்ச்சுன்னு கேட்டிங்கன்னா உரம் போடும்போது தண்ணி பாய்ச்சுவேன் அப்படின்னு சொல்லுவார். அதோட அர்த்தம் என்னென்னா, அந்த உரத்தை வந்து கரைச்சி நிலப்பரப்பில் மண்ணில் போகும்போது அந்த பயிர் அதை வேர் மூலமாக எடுத்துக்கிட்டு மேலே கொண்டு போய் ஒளிச்சேர்க்கை பண்ணி உணவை தயார் பண்ணும். ஆனால் எங்களோட மெத்தட் பார்த்திங்கன்னா பாசன நீர் கூடயே இந்த உரம் போகும்போது மிக அபரிதமான வளர்ச்சி இருக்கும். அப்போ வேணுங்கிற பொருளை அது எடுத்துக்கும், மீதி இருக்கிறது மண்ணிலே இருக்கும். மறுபடியும் அது மறுசுழற்சிக்கு உதவுறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். மண்ணில் இருக்கிற மக்க முடியாத பொருட்கள் இந்த நுண்ணுயிர் கரைசல்கள் கூட சேர்ந்த நீர் மூலமாக போகிறதுனால நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்பட்டு தாவர கழிவுகள் எளிதாக மண்ணில் மக்கிடும். இந்த மக்கிற தாவர கழிவுகளை எளிமையாக அந்த பயிர் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம தண்ணி பாய்ச்சணும்னு நினைக்கும் போது உரத்தோடு சேர்ந்தா தண்ணி பாய்ச்சுற முறை. இதில் நாங்கள் வந்து தயார் பண்ணுற இடுபொருட்கள் என்னென்னா, பஞ்சகவியை நாங்கள் தயார் பண்ணுறோம், மூலிகை சாண உரம், உயிராற்றல் வேளாண்மையில் மூலிகை சாண உரம் தயார் பண்ணுறோம், கொம்பு சாண உரம் தயார் பண்ணுறோம், கொம்பு சிலிக்கா உரம் தயார் பண்ணுறோம். இது மூணுமே உயிராற்றல் வேளாண்மையின் மூலம் உற்பத்தி செய்யக்கூடிய உயிர் உரங்கள். இது மூணுத்தையும் எங்கள் நிலத்தில் நாங்கள் தயார் பண்ணி இதை விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்யா தயார் பண்ணுறோம், மண்புழு உரம் தயார் பண்ணுறோம். மண்புழு உரம் நீரும் அதுலேருந்து எடுக்கிறோம். தொட்டிலேருந்து கிடைக்கிறது மண்புழு உரநீர், வெர்மி வாஷ்னு சொல்லுவாங்க, அதுவும் எடுக்கிறோம். அதையும் நாங்கள் பாசனத்தில் அனுப்புகிறோம், இல்லை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். இது இல்லாமல் EM, effective micro organism, அதுவும் தயார் பண்ணி அதையும் நிலத்துக்கு அனுப்புறதை வாடிக்கை வச்சுருக்கோம். WDCன்னு சொல்லக்கூடிய வேஸ்ட் டீகம்போசர் பயன்படுத்துகிறோம். பூச்சி வெரைட்டி, அந்த பூச்சி வெரைட்டி வந்து நம்மளாம் பூச்சிக்கொல்லி தான் நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. இது பூச்சிக்கொல்லி இயற்கையாக எந்த பாதிப்பும் சுற்றுச்சூழலுக்கும் பண்ணாது, பயிருக்கும் பண்ணாது. அந்த பயிரை உணவாக எடுத்துக்கொள்கிற மனிதருக்கும் கால்நடைகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா 5 வகை இலைகள், 9 வகை இலைகள் அப்படி கணக்கு வச்சு அதை கோமியத்தில் ஊற வச்சு அதுலேருந்து எடுத்து பயன்படுத்துகிறோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு வகையான இலைகள். ஒரு வகை இலை பார்த்தீங்கன்னா பால் வரணும், உடைச்சா பால் வர்ற இலை. இன்னொரு வகை இலை பார்த்தீங்கன்னா கசைக்கு முகர்ந்தோம்னா வாசனை வரணும், அது ஒரு வகையான இலை. இன்னும் ஒன்று கசப்பு இலை. இந்த 3 காம்பினேஷன், 3 இணைப்பில் இருக்கிற மாதிரி இலைகள் நம்ம பக்கத்தில் கிடைக்கக்கூடிய இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு பால் வர்ற இலைகள்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி இலை, எருக்கு இலை, அந்த ஆமணக்குன்னு சொல்கிற முத்துக்கொட்டை இலை, இந்த மாதிரி பால் வர்ற இலைகளை நம்ம பயன்படுத்தலாம். கசப்பு இலை உங்களுக்கு தெரியும், வேப்பிலை இல்லை மலைவேம்பு, மற்ற இலைகள் கசப்பு இலைகள் சேர்த்துக்கலாம். வாசனை வர்ற இலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடாதொடா, நொச்சி, நொணா, இந்த மாதிரி இலைகளை சேர்த்துக்கலாம். அவங்க சுற்றுப்பகுதியில் எந்த இலை கிடைக்குதோ இந்த 3 வகை இலையில ஒன்று கண்டிப்பாக இருக்கும் நம்ம பக்கத்தில் இருக்கிறது. நீங்கள் உங்கள்கிட்ட கிடச்சின்னா குப்பைமேனி கூட இருக்கும், குப்பைமேனியை கூட நம்ம வந்து பூச்சி விரட்டிக்கு பயன்படுத்த முடியும். அரச இலை கிடைக்குது, அரச இலை பயன்படுத்தலாம். எருக்க இலை நிறையா இருக்குது சார், காடு மாதிரி வளைஞ்சு கிடக்குது, எருக்கலை கூட நம்மளால் பயன்படுத்த முடியும். இப்போ இந்த 3 வகை இலையை எடுத்து அது சின்ன சின்ன துண்டாக வெட்டி ஒரு பிளாஸ்டிக் பேரலில் அந்த இலைகள் எவ்வளோ போடுறீங்களோ அது முழுகிற அளவு கோமியத்தை சேர்த்து வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு வாரத்தில் அந்த இலைகளில் இருக்கிற அந்த தன்மை, பூச்சியை விரட்டக்கூடிய தன்மை கோமியத்தின் வாயிலாக கரைஞ்சி நமக்கு பூச்சி விரட்டியாக கிடைக்கும். அந்த பூச்சி விரட்டியை தெளிக்கும் போது இந்த பூச்சிகளுக்கு அந்த வாசனை பிடிக்காது. அதனால் நம்ம செடிகளை விட்டு நகர்ந்து போகிறத வாடிக்கையாக வச்சுக்கும். இப்படி ஒவ்வொன்றும் இந்த இடுபொருட்கள் எல்லாமே நம்ம பகுதியில் கிடைக்கக்கூடியதாகவும் ரொம்ப விலை கொடுத்து எந்த பொருளையும் வாங்காத அளவுக்கு தான் இருக்கும். அப்புறம் மீன் அமிலம் நிறைய பயன்படுத்துகிறோம். மீன் அமிலம் பார்த்திங்கன்னா ஒரு மடங்கு மீன் கழிவு. மீன் கழிவுன்னு என்னென்னா, நம்ம மார்க்கெட்டில் மீன் உணவு பகுதியாக எடுத்துகிட்டு நம்ம சமைக்கிறதை எடுத்துகிட்டு மீதி இருக்கிற குடல் பகுதி, தலைப்பகுதி, வால் பகுதி, இந்த பொருட்கள் கழிவு, மீன் வெட்டும்போது கிடைக்கிற கழிவு பொருட்களை வாங்கிட்டு வந்து அது எவ்வளோ எடை இருக்குதோ அதே அளவுக்கு அதில் கழிவு வெல்லம், நம்ம பயன்படுத்த முடியாத சாப்பிட முடியாத வெல்லம் நம்ம கடையில் கிடைக்கும். சொல்லுவாங்க பதம் இல்லாத வெள்ளம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நீத்து போய் உருண்டையாவோ இல்லை தூளாவோ மாற்ற முடியாத அளவுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெல்லத்தை எந்த அளவுக்கு மீன் கழிவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு அந்த கழிவு வெல்லத்தை போட்டு ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் மூடி வச்சிட்டோம்னா, ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து மூடி வச்சுட்டு ஒரு 45 நாள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேன் மாதிரி ஒரு பொருள் கிடைக்கும். அதுதான் மீன் அமிலம். அது 10 லிட்டருக்கு 100 ml அளவுக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா நல்ல அருமையான வளர்ச்சி ஊக்கி. நம்ம வந்து எவ்வளோதான் காசு கொடுத்தாலும் நிறைய வளர்ச்சி ஊக்கிகளை செயற்கையாக வாங்கி தெளிக்கிறோம். ஆக்சின், ஜிப்ரலின்லாம் சொல்கிறோம். பூ பூக்கிறதுக்கு ஒன்று, காய் நிறைய நிற்கிறதுக்கு ஒன்று, அந்த மாதிரி தன்மைக்கெல்லாம் நிறைய ரசாயன பொருட்களை தான் நம்ம வாங்கி பயன்படுத்தின்னு இருக்கோம். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இந்த மீன் அமிலத்தை நம்ம பயன்படுத்த முடியும். அப்புறம் பயோடைனமிக்னு சொன்னவங்களுக்கு உயிராற்றல் வேளாண்மை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 65 கிலோ சாணத்தை எடுத்துக்கிட்டு அதில் 7 வகை 502லேருந்து 507 வரைக்கும் இருக்கிற மூலப்பொருட்கள், அது வெளியே தான் வாங்கணும், பயோடைனமிக்னு சொல்லுவாங்க. அந்த பொருளை வாங்கி 65 கிலோ சாணத்தை நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக ஆகிற அளவுக்கு பிசைஞ்சு அதில் 300 கிராம் ராக் பாஸ்பேட்டு, 300 கிராம் முட்டை ஓட்டுத்தூள், முட்டை ஓடு நம்ம சாப்பிட்ற முட்டை ஓடு கழிவு, அந்த முட்டை ஓடை எடுத்துகிட்டு வந்து நல்லா காய வச்சு அதை பவுடராக்கி அதை அந்த 65 கிலோ சாணத்தில் நம்ம பிசைஞ்ச சாணத்தில் தூவி விட்டு அதை நம்ம ஒரு பக்குவமான நிலைக்கு அந்த சாணத்தை ஒரு பகடா மாவு மாதிரி ஆகிற அளவுக்கு சாணத்தை எடுத்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் புது சாணமாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு செங்கல்லாலான தொட்டி 1 2 3 அப்படின்னு சொல்லுவோம். ஒரு அடி ஆழம், 2 அடி அகலம், 3 அடி நீளத்துக்கு ஒரு செங்கலான தொட்டியை ரெடி பண்ணிவிட்டு அந்த செங்கலான தொட்டியில் அந்த நம்ம பிசைஞ்ச ராக் பாஸ்பேட்டும் முட்டை ஓட்டு தூளும் சேர்ந்த அந்த சாணத்தை 65 கிலோ சாணத்தை அந்த தொட்டி முழுக்க பரவலாக போட்டு விட்டுட்டு 502லேருந்து 507 வரைக்கும் இருக்கிற பீடி ப்ரிப்ரேஷன் சொல்லுவோம். அதை ஒரு 5 குழிகளில் வச்சு லைட்டாக மூடி விட்டு 507 இருக்கிற வெலேரின் 100 பொருள் இருக்குது. அது பூவோட வெலேரின் பூவோட அதை நொதிக்க வச்சு அதுலேருந்து கிடைக்கிற ஒரு பொருள். அதை நம்ம தண்ணியில் கரைச்சி அது மேலே தெளித்து விட்டு ஒரு ஈர சாக்கை போட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. செங்கல் வந்து தன்னோட ஈரப்பதத்தை எப்பயுமே நல்லா மெயின்டைன் பண்ணின்னு இருக்கிறோம். அதனால் பூமியோட இயற்கையான சூடோ குளிர்ச்சியோ அதை மாற்றி பூமிக்கு அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அந்த நம்ம போட்ட கலவையை திருப்பி போடணும். ஒரு 3-4 தடவை திருப்பி போட்டோம்னா காஃபி தூள் மாதிரி அது மாறிடும். அதோட இண்டிகேஷன் காஃபி தூள் கலரில் மாறிடும் அந்த தொட்டியில் இருக்கிற உரம். அதை எடுத்து நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ போட்டால் போதும். இதை பயன்படுத்துகிற முறை பார்த்தீங்கன்னா, நிலம் ஈரமாக இருக்கும்போது கீழ்நோக்கு நாளில் இதை மண்ணில் தெளிக்கலாம். இதை ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தால் மேல் நோக்கு நாளில் இலைகள்லாம் சுத்தமாக படுற மாதிரி சாயந்தரம் வேலையில் 4 மணிக்கு இதை நம்மளால் தெளிக்க முடியும். இதை சேகரித்து வைக்கிறதுனா மண்பானை நம்மகிட்ட இருந்ததுன்னா அது 65 கிலோன்னு தான் பேர். ஆனால் எருவானோன்னு பார்த்தீங்கன்னா 29லேருந்து 30 கிலோ எருவாக மாறிடும். அதை ஒரு மண்பானையில் நம்ம சேமித்து வச்சு 2 வருஷம் வரைக்கும் கூட நம்ம பயன்படுத்த முடியும். இது 502லேருந்து 507 வரைக்கும் இருக்கிற ஒரு உரம். இது பேர் சிபிபி, மூலிகை சாண உரம். இதை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இதுக்கு ஒரு காலண்டர் இருக்குது, உயிராற்றல் வேளாண்மை காலண்டரு. அதில் வந்து என்னைக்கு பயன்படுத்தலான்ற முறை இருக்குது. கீழ்நோக்கு நாளுக்கு எதை பயன்படுத்தணும், மேல் நோக்கு நாளுக்கு என்னைக்கு பயன்படுத்தணும், அமாவாசைக்கு என்ன செய்யணும், பௌர்ணமிக்கு என்ன செய்யணும், சந்திரன் எதிர் சனி, பூமிக்கு நடுவில் ஒரு பகுதி ஒரு துருவத்தில் சந்திரனும் இன்னொரு துருவத்தில் சனி இருக்கும்போது ரெண்டும் ஒரு வகையான கதிர் ஆற்றல் மூலம் பூமி ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும்போது அப்போ சில வகையான நல்ல நிகழ்வுகள்லாம் பூமியில் நடக்கும். அதுதான் சந்திரன் எதிர் சனி. அந்த சந்திரன் எதிர் சனி என்னைக்கோ அதுக்கு ஒரு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த விவசாய வேலைகளான எல்லா வேலையும் பார்க்கலாம், இந்த உரங்களை பயன்படுத்தலாம். நம்ம முதல்ல சொன்னது 502லேருந்து 507 வரைக்கும் இருக்கிற மூலிகை சாண உரம். இப்போ நான் சொல்கிறது 500. 500ன்றது கொம்பு சாண உரம். இறந்த பசுமாட்டோட கொம்பை எடுத்துகிட்டு வந்து அதை சாணியை நல்லா புதுசாக போட்ட சாணியை நல்லா சாஃப்டாக ஒரு அரை மணி நேரம் பிசைஞ்சு அதை கொம்பு நல்லா அடைச்சி ஒரு 1.5 அடி ஆழத்துக்கு ஒரு குழி வெட்டி அதில் வடக்கு நோக்கி அந்த கொம்போட கூர்ண முனை இருக்கிற மாதிரி மண்ணில் வச்சிடணும். அது எப்போ வைக்கணும்னா, முதல் மழை நமக்கு பருவகால மழை பொழிதல் ஆரம்பிக்கும் போது அந்த முதல் மழை வந்த உடனே நம்ம அந்த கொம்பை எதில் புதைச்சிடணும், நிலத்தில் புதைச்சிடணும். அந்த நிலத்தில் புதைச்சிட்டிங்கன்னா அந்த பருவகாலம் மழைக்காலம் முடியறதுக்கு கடைசி மழை முடியறதுக்கு முன்னாடி அந்த கொம்பை நம்ம எடுத்துடணும். இதோட காரணம் என்னென்னா, முதல் மழை பெய்யும் போது பூமியோட மேற்பரப்பு குளிர்ச்சியாகும் போது பூமியோட கீழ்ப்பகுதியில் இருக்க நுண்ணுயிர்கள் என்ன செய்ய ஆரம்பிக்கும், மேலே வர ஆரம்பிக்கும். உதாரணமாக ஒரு காஞ்சிருக்கும் ஒரு குளம், அதில் மழை பெஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா அங்கங்கே அள்ளி தாமரை மற்ற மீன் குஞ்சுகள்லாம் அப்படியே உற்பத்தி ஆகிறத பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வளர்வடங்கிய நிலையில் அந்த குளத்துல இருக்கும். அதுக்கு தகுந்த சூழ்நிலை தண்ணி படும்போது அந்த உயிரினங்கள் வளர ஆரம்பிக்கும். இப்படி தான் வந்து இயற்கை சூழ்நிலை. அப்போது மண் குளிர்ச்சியான பகுதியாக மாறும்போது அந்த குளிர்ச்சியான பகுதியை நோக்கி மண்ணுக்கடியில் இருக்கிற நுண்ணுயிர்கள் மேலே வர ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு கரையான் சொல்லலாம். நீங்கள் மற்ற நேரத்தோட ஒரு சாக்கை நீங்கள் விரித்து போட்டிங்கன்னா, சணல் சாக்கை ஒரு 4 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஈர சாக்கு முழுக்க கரையானை பார்க்க முடியும். எங்கேருந்து கரையான் வந்தது? அந்த ஈரப்பதம் அந்த சூழ்நிலை கிடைச்சோன்னா கரையான் அந்த சணல் சாக்கை சாப்பிட்றதுக்காக வரும். அதே சூழ்நிலை தான் நிறைய நுண்ணுயிர்கள் மேல் நோக்கி வர ஆரம்பிக்கும். மேல் நோக்கி வரும்போது இந்த கொம்பில் இருக்க சாணத்தை பார்த்தோன்னே நேராக எங்கே போயிடும்? அந்த கொம்பில் இருக்க சாணத்தை சாப்பிட்றதுக்காக உள்ளே போயிடும். கொம்போட ஒரு முனை மூடிய பகுதியாக இருக்கிறதுனால அது கொம்பை விட்டு வெளியே வராது. அங்கேயே அதுக்கு சாணம் நல்ல உணவாக இருக்கிறதுனால அங்கேயே அது என்ன செய்ய ஆரம்பிக்கும், அங்கே இருக்கிற சாணத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களாக அந்த கொம்பில் இருக்கிற சாணத்தை மாற்றிவிடும். அந்த மாதிரி மாற்றின உரத்துக்கு பேர் தான் கொம்பு சாண உரம். அதை கீழ்நோக்கு நாளில் புதைக்கணும், கீழ்நோக்கு நாளில் எடுக்கணும். மழை ஆரம்பித்தோடனே புதைக்கணும், மழை முடிஞ்ச உடனே, மழை முடியறதுக்கு முன்னாடி அதை நம்ம வந்து அறுவடை பண்ணி எடுத்து அதை ஒரு மண்பானையில் போட்டு வச்சிட வேண்டியதுதான். ஒரு ஏக்கருக்கு 100 கிராம் போதும். அதுவும் அதே மாதிரி தான் ஒரு நல்ல சூழ்நிலை, மண் குளிர்ச்சியாக இருக்கும்போது அதை நல்லா டைனமிஸ் பண்ணி இடவளமாக ஒரு அரை மணி நேரம் சுற்றி ஒரு 100 கிராம் கொம்பு சாண உரத்தை இடவளமாக சுற்றி ஒரு மாங்கொத்து வச்சுன்னு அந்த நிலம் முழுக்க பெருந்துளியாக விழுற மாதிரி போட்டிங்கன்னா மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர் பெருக்கம் மிக அதிகமாகும். ஏன்னா அந்த கொம்பில் அவ்வளோ நுண்ணுயிர்கள் இருக்கும், அது வளர்வடங்கிய நிலையில் இருக்கும். மண்ணுக்கு ஈரப்பதத்தோடு போகும்போது நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் நடந்து வளமில்லாத மண்ணை கூட வளமாக மாற்றுற தன்மை அந்த கொம்பு சாண உரத்துக்கு உண்டு. கொம்பு சாண உரத்தோட எண் வந்து 500. அதுக்கடுத்து கொம்பு சிலிக்கா. சிலிக்கான்றது வேற ஒன்றும் கிடையாது, எந்த ஒரு உலோகப் பொருளும் கலக்காத ஒரு கல் தான் வெள்ளைக்கல். வெள்ளைக்கல்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக கண்ணாடி மாதிரி இருக்கும். ஒரு பக்கத்துலேருந்து பார்த்தா இன்னொரு பக்கம் தெரிகிற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி கல்லை எடுத்து வாங்கிட்டு வந்து, அந்த மாதிரி கல் நிறைய கிடைக்கும். மலைப்பகுதி பக்கத்தில் நம்ம போனோம்னா நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி கற்களை எடுத்துன்னு வந்து அதை நல்லா உடச்சி தூள் பண்ணி ஒரு காட்டன் துணியில் தட்டினா கொட்டுற அளவுக்கு இருக்கணும் அந்த தூள். அந்த அளவுக்கு மென்னிய துகளாக்கி இப்போ நம்ம போகிறது என்னென்னா 501 கொம்பு சிலிக்கா. அந்த சிலிக்கா போடுற நல்லா சலிச்ச சிலிக்கா போடுற தண்ணி ஊற்றி நல்லா கலந்து, இப்போ நம்ம ஏற்கனவே கொம்பு சாணத்தை உரத்தை எடுத்துட்டோன்னே கிடைச்ச அந்த கொம்பை வெயில் காலங்களில், உதாரணமாக பிப்ரவரிக்கு அப்புறம் மார்ச் ஏப்ரலில் இருக்கிற மேல் நோக்கு நாளில் அந்த கொம்பு சாணம் சிலிக்காவை தண்ணியில் நல்லா கலந்து அந்த சிலிக்காவோட கரைசலை எடுத்து கொம்பில் போட்டோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் அந்த சிலிக்கா செடிமெண்ட் ஆகி கொம்பில் படிஞ்சிரும். மேலே தண்ணி மட்டும் இருக்கும். தண்ணி அப்படியே லேசாக இருத்து கீழே ஊற்றிட்டு வடக்கு பக்கம் அந்த கொம்பு இருக்கிற மாதிரி அதே தொட்டியில் மேல் நோக்கு நாளில் புதைச்சிடணும். அதை கீழ்நோக்கு நாளில் புதைச்சோம், இதை மேல் நோக்கு நாளில் புதைக்கணும். வடக்கு பக்கம் ஒரு கொம்புக்கும் ஒரு 2 இன்ச் அளவுக்கு கேப் வச்சு நம்ம புதைச்சிடலாம். மறுபடியும் இதே தான் மழைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கொம்பு சிலிக்கா உரத்தை நம்ம வெயில் காலத்தில் எடுத்துடணும். எடுக்கிறதும் மேல் நோக்கு நாளில் எடுத்து அதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேமித்து வச்சிடணும். அது ஒரு லைட்டான பிங்க் கலரில் மாறி இருக்கும். ஏன் பசுமாட்டு கொம்பை எடுக்க சொல்கிறாங்கன்னா, பசுமாடு கன்று போடும்போது தன்னோட அதிகப்படியான கால்சியத்தை உற்பத்தி பண்ணும்போது அது கொம்பில் சேர்த்து வச்சுக்கும். அதில் ரிங் இருக்கும். காளமாட்டு கொம்பு பார்த்தீங்கன்னா ஒரே மோல்டாக இருக்கும், நைஸாக இருக்கும். அதாவது நுனியிலேருந்து அடி வரைக்கும் நைஸாக இருக்கும். எது? காளமாட்டு கொம்பு. ஆனால் பசுமாட்டு கொம்பை கொம்பு அடிப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வட்ட வட்டமாக ரிங் இருக்கும். அந்த ரிங்கோட வேலை என்னென்னா, ஒவ்வொரு முறை ஒரு கண்ணுக்குட்டி போடும்போதும் ஒரு ரிங்கை உற்பத்தி பண்ணும். அதிகப்படியான கால்சியத்தை அந்த கொம்பில் ரிங்காக மாற்றி வச்சுக்கும். அதனால தான் கொம்பை பயன்படுத்த சொல்கிறது. அப்போ ஒரு காலம் முழுக்க ஒரு கொம்பு வெயிலில் பட்டு நல்லா என்ரிச் பண்ணி சூரிய வெளிச்சத்தினால நல்லா என்ரிச் ஆகிருக்கிற கொம்பில் நம்ம ரெண்டு பொருளும் தயார் பண்ணலாம். மழைக்காலங்களில் கொம்பு சாண உரம் 500, வெயில் காலங்களில் 501 கொம்பு சிலிக்கா நம்மளால் தயார் பண்ணி அதை பண்ண முடியும். ஒரு பிஞ்சு ரெண்டு விரலுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கிற அளவு எடுத்துட்டு அந்த கொம்பு சிலிக்காவை நல்லா தண்ணியில் டைனமிஸ் பண்ணி நம்ம ஒரு காலையில் 10 மணிக்கு வயல்கள் நிறைய பெருந்துளியாக நம்ம பயிர்கள் மேலே தெளித்தோம்னா எந்த பூச்சி தாக்குதலும் அதுக்கு வராது. கீப்பிங் குவாலிட்டின்னு சொல்கிறோம். ஒரு பொருள், உணவுப் பொருள் கெட்டு போடுற நாள் வந்து அதிகப்படியாகும். உதாரணத்துக்கு ஒரு மாம்பழம் சாதாரணமாக ஒரு வாரத்தில் கெட்டு போனால் இந்த மாதிரி பயோடைனமிக்கு இந்த மாதிரி கொம்பு சிலிக்காவில் பண்ணோம்னா அதோட கெட்டுப்போகும் தன்மை நீடிக்கப்படும். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.